கிட்டத்தட்ட ஐம்பது சதுர கிலோமீட்டர் அளவில் இந்த திட்டம் பாதிக்கப்படும். அதிகமா எங்க தெரியுமா பாதிக்கப்படும்? நம்ம பாலு வாழ்கின்ற அண்ணா நகர்ல, கே என் சேகர் வாழ்கின்ற அண்ணா நகர். அண்ணா நகர்ல யார் யார் தெரியுமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க? பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய அமைச்சர்கள், பெரிய பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், எல்லாமே பெரிய பெரிய ஆளுங்க அண்ணா நகர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த திட்டம் வந்துருச்சுன்னா நேரடியா பாதிப்பு அண்ணா நகர்ல. காலையில வாக்கிங் தானே போவீங்க டவர் கிளப்ல, அந்த காத்து இங்க எரிக்கிற காத்து அண்ணா நகர்ல டவர் கிளப்ல நேரடியா உங்களுக்குள்ள போகும். சொல்லுங்க, வாக்கிங் வரங்க நோட்டீஸ் கொடுங்க. அது மட்டும் இல்ல, நம்ம முதலமைச்சர் தொகுதி இருக்குல்ல, கொளத்தூர் தொகுதி, இரண்டாவது பாதிப்பு கொளத்தூர் தொகுதியில். ஆக முதலமைச்சர் உடைய தொகுதி, அந்த தொகுதியில அவருடைய மக்கள், அவருக்கு வாக்களித்த மக்கள், அவர்களை கொலை செய்ய திமுக அரசு திட்டமிட்டிருக்கிறது. பகிரங்கமாக நான் சொல்கின்றேன், தன் மக்களை கொலை செய்கின்ற திட்டத்தை கொண்டு வருபவர்கள் பேர் என்ன? அது உங்ககிட்ட விட்டுறேன். நீ ஆனா ஆளுக்கால ஒண்ணு ஒண்ணு சொல்லுவீங்க, அது என்னால மேடையில சொல்ல முடியாது. உங்ககிட்ட விட்டுறேன். கொடுங்கோல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இந்த பகுதி. இந்த மாத்தூர், இந்த வில்லிவாக்கம், வியாசர்பாடி, ஆர்கே நகர், மணலி, மாதவரம், அதுக்கப்புறம் ராயபுரம், இது எல்லாம் இந்த சுத்தி வட்டார பகுதி எல்லாமே பாதிப்பு. அதனால அவ்வளோ விஷம் இந்த திட்டத்தில் இருக்கு. வாயு மூலமாக, துகள்கள் மூலமாக இருக்கிறது, நேரடியாக மறைமுகமாக இருக்கிறது. அதனால இந்த திட்டம் வரக்கூடாது, வரக்கூடாது. இந்த ஒத்த கருத்துள்ள அத்துணை பேரும் கட்சி, ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா இது உங்களுடைய எதிர்காலம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், வருங்கால சந்ததியினர்கள், உங்கள் வாரிசுகளுக்கு நாளைக்கு நிச்சயமா பிரச்சனை வரும். அதற்கு இன்னைக்கே நீங்க போராடினாதான் அந்த பிரச்சனை வராம பார்த்துக்கலாம், வராம பார்த்துக்கலாம்.